வணக்கம். சாதனை புரிந்த சரித்திர நாயகர் காமராசரை நாம் சரிவர புரிந்து கொண்டோமா? தோழர்களே, காமராசர் செய்த சாதனை என்ன? ஏழை சிறுவர்கள் பசியார மதிய உணவு அளித்தாரே, அது சாதனையா? இல்லை நண்பர்களே, அது சாதனை அல்ல. எது தெரியுமா சாதனை? ஐயாக்களுக்கு தெரியும். அந்த காலத்திலே இரண்டு பெரும் சாதிகள். நெல்லை உடைத்து அரிசி எடுத்து அந்த அரிசியிலே சோறு தின்பவன் மேல் சாதி. அந்த நெல்லிலிருந்து வீணாய் போகிற பதரில் கஞ்சி காய்ச்சி குடிப்பவன் தாழ்த்தப்பட்ட சாதி. அந்த தாழ்த்தப்பட்ட ஒருவனுக்கு அரிசியின் ருசி தெரியாது. அந்த தாழ்த்தப்பட்ட வீட்டு சிறுவன் அரிசியின் ருசி அறிந்ததே இந்த பெருந்தலைவர் காமராசர் போட்ட மதிய உணவு திட்டத்தில். அது அல்லவா சாதனை? அவனுக்கு அரிசி சோறு கொடுப்பதால் மேல் சாதியின் வாக்கு போய்விடுமே என்று அவர் அஞ்சவில்லை. அதுதான் சாதனை. 16,000 பள்ளிகளை கட்டினார், அது அல்ல சாதனை. எந்த தாழ்த்தப்பட்டவன் படித்தால் அவன் கண்களை நோண்டு என்று சொன்னார்களோ, எந்த தாழ்த்தப்பட்டவன் படித்தால் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்று என்று சொன்னார்களோ, எந்த தாழ்த்தப்பட்டவன் படித்தால் அவன் நாக்கை அறுத்தறி என்று சொன்னார்களோ, அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிற ஹரிஜன குடியிருப்பிலே ஆயிரக்கணக்கான பள்ளிகளை கட்டி அந்த ஹரிஜன மக்கள் குடியிருப்புக்குள்ளாக மேல் சாதி மக்களும் சென்று படிக்க வேண்டும் என்கிற சூழ்நிலையை உண்டாக்கினாரே, அது அல்லவா சாதனை? 2018ஆம் ஆண்டு கேரளாவிலே பெருவெள்ளம், பல்லாயிரக்கணக்கிலே என்னுடைய சகோதர சகோதரிகள் மாண்டு போனார்கள். ஆனால் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக மலாப்புரா என்கிற மாவட்டம் மட்டும் அதிலிருந்து தப்பிக்கொண்டது. அந்த செய்தியாளர்கள் அவர்களிடம் கேட்கிறார்கள், உங்களை காப்பாற்றியது யார்? இயேசுவா, அல்லாவா, சிவனா? எந்த கடவுள் உங்களை காப்பாற்றியது என்று. அந்த மாவட்ட மக்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களை எந்த கடவுளும் காப்பாற்றவில்லை, எங்களை காப்பாற்றியது காமராசர். உங்களுக்கு சந்தேகம் வரலாம், 1955 மாநில பிரிவினைக்கு முன்பதாக மலாப்புரா மாவட்டத்திலே காமராசரால் கட்டப்பட்ட அணை அந்த மாவட்ட மக்களை பலியிலிருந்து காப்பாற்றி இருக்கிறது என்று சொன்னால், 1950 ஒரு மனிதனால் கட்டப்பட்ட அணை 2018 பல உயிர்களை காப்பாற்றுகிறது. இந்த தொலைநோக்கு பார்வை அல்லவா சாதனை? அன்பார்ந்தவர்களே, ஒரு தொழிலதிபர் காமராசரை அணுகுகிறார். ஐயா, என்னிடம் ஒரு 70 லட்சம் பணம் இருக்கிறது, நீங்கள் அரசு சார்பில் 30 லட்சம் கொடுங்கள், 1 கோடி ரூபாயாக நான் மருத்துவக் கல்லூரியை தனியார் பெயரிலே துவங்குகிறேன் என்று. சற்று யோசித்த காமராஜர் சொன்னார், இல்லை, 1 கோடி ரூபாயை போட்டு நானே கல்லூரி துவங்கி அது அரசு கல்லூரியாக நடத்தி விடுகிறேன் என்று. அவர் போன பிறகு கல்வி அதிகாரிகள் கேட்கிறார்கள், ஏற்கனவே கல்லூரி நிர்வாகத்தில் பணம் இல்லை, எப்படி நாம நிர்வாகத்தை நடத்துறதுன்னு. நான் ரயில்வே துறையிலிருந்து கடன் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். கடன் வாங்கி அப்படி ஒரு கல்லூரியை நிகழ்த்த வேண்டுமா என்று காமராசரிடம் கேட்டபோது அவர் சொன்ன பதில் இன்றைய அரசியலுக்கான விடை என்ன தெரியுமா சொன்னார்? மருத்துவ படிப்பு என்பது மனிதர்களுக்கு அடிப்படையானது. அது அரசாங்கத்தின் வசம் இருக்கிற வரைதான் அது சேவையாக இருக்கும். தனியார் வசம் சென்றால் அது வியாபாரமாகிவிடும். நான் நினைத்து பார்க்கிறேன், இந்த மனிதர் மந்திரவாதியா?
மந்திரவாதியா இவர்? 2024 நடக்கிற நீட் பிரச்சனைக்கு 1950 அவர் விடையளித்திருக்கிறார். இத்தனையும் தாண்டி காமராசர் என்ன செய்து கிழித்தார் என்று நீங்கள் கேட்டால் என்னுடைய கடைசி ஆயுதமாக நான் சொல்கிறேன் நண்பர்களே. முன்னால் அமர்ந்திருப்பவர் நாடறிந்த நற்றமிழ் பேச்சாளர், அவர் அருகிலே மெத்த படித்த மேதைகள், சுற்றிலும் பேராசிரியர் பெருமக்கள், இந்த அத்தனை பேருக்கு முன்பாக இந்த நாட்டின் கடைக்கோடி ஏழை குடிமகனுடைய மகனாகிய நான் இந்த மேடையில் ஏறி பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்னுடைய கல்வி. அந்த கல்வியை அளித்தவர் பெருந்தலைவர் காமராசர். நானே கல்விக்கு ஒரு சாட்சி, பெருந்தலைவர் காமராசருடைய சாதனைக்கு நானும் சாட்சி, நீங்களும் சாட்சி, நாமே சாட்சி. வாழ்க காமராசர், வளர்க ஜனநாயகம், வந்தே மாதரம்.
ஓர் ஆயிரம் பேர் அமர்ந்திருந்த மிகப்பெரிய சமூகம் அது. தலைவன் என்றால் அது யார்? தலைமை என்ற பதவிக்கு எது முக்கியம் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. கல்வி முக்கியமா? அறிவு முக்கியமா? ஊக்கம் முக்கியமா? முயற்சி முக்கியமா? அல்லது அனுபவம் முக்கியமா என்ற ஒரு கேள்விக்கு தோழர்களே, இவை அனைத்தும் முக்கியம். ஆனால் தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் குரலுக்கு ஏற்ப பிறப்பிலேயே பக்தியும் சக்தியையும் தரணியையாளும் வீரத்தையும் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி முகமது ரித்திக் என்னும் நான் தற்பொழுது பொற்காலம் தந்த பெருந்தலைவர் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கின்றேன். காமராஜர் அவர்களுடைய பொற்காலத்தை மூன்று விஷயங்களில் பிரிக்கிறார். அவர் சொல்கிறார், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவை தொழில் புரட்சி, தொழிலுக்கு தேவை அறிவு புரட்சி, அறிவுக்கு தேவை உறுதி புரட்சி என்கிறார். அதனை அறிந்த காமராஜர் தான் 1952ஆம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலத்தொழில் சட்டத்தினை முற்றிலுமாக ஒழித்து 6000 கல்லூரிகளும் பள்ளிகளும் மீண்டும் நிறுவினார் 1954. ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வி என்ற ஒன்று அனைவருக்கும் சாதி, மதம், இனம், மொழி என்ற எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது. அனைவரும் சமமாக கல்வி கற்க வேண்டும் என்று சமசீரான சீருடையில் கல்விக்கு வர வேண்டும் என்ற முன்மொழிந்த ஒரே தமிழர் காமராஜர் என்றால் வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸ்டைஃபன் என்ற ஒரு முறை மருத்துவர்களுக்கு கொண்டு வந்த தலைவருடைய ஆட்சியில் தான். ஏழை ஏன் அவருடைய தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு மாணவன் ஏன் பள்ளிக்கு வர முடியவில்லை? ஏன் அவனுடைய பெற்றோருக்கு ஒரு சிறு விழிப்புணர்வு கூட இருக்கவில்லை? ஏன் அவன் பெற்றோர் அந்த பிள்ளையை பள்ளிக்கு அனுப்ப தயங்குகிறான் என்று சிந்திக்கிறார். பள்ளி கல்வி குழு என்ற ஒரு குழுவினை அமைத்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் நீங்கள் விழிப்புணர்வு தாருங்கள். தோழர்களே, அதுதான் இன்று ரைட் டு எஜுகேஷன் என்று சரத்து 21 நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது என்றால், இன்று அவர் அந்த கல்விக்கும் கற்றோருக்கும் கொடுத்த மதிப்பு தானே ஐயா இன்றளவும் அவரை நாம் போற்றி போற்றி புகழ்ந்து பாடுகின்றோம் என்றால் அதை மறுக்க முடியுமா? மறக்க முடியும். அடுத்ததாக நாம் கூற வேண்டும், லால் பகதூர் சாஸ்திரியோடு டெல்லியிலே கூறினார்கள், Mister Kamarajar Nadar has a unique personality. Mr. Kamarajar Nadar is having a unique personality and that is why he stands unique in the history of India என்கிறார்கள். ஏன்? அவர் ICF தொழில்நுட்பமாக இருக்கட்டும், பழைய மின்னணு ஆலைகளை புதுப்பித்தலாக இருக்கட்டும், மின்னணு ஆலைகளை உருவாக்கியதற்காக இருக்கட்டும், உணவு புரட்சி, தொழில் புரட்சி என்ற தமிழ்நாடும் தமிழக மக்களும் ஏன் இந்தியாவும் இரண்டு முறை பிரதமர் பதவியை நிராகரித்து அவர் நேர்மையில் பூத்த ஒரு நெருப்பு தமிழ் என்று காட்டுவதற்காகத்தான். ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றளவும் அவரை நாம் ஏன் போற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒன்றை மட்டும் கூறி நான் நிறைவு செய்கின்றேன். பெற்ற தாயை மறந்ததடி, பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி, உற்றார் உறவினர் யாவையும் மறந்து இந்த உலகை காக்க துணிந்ததடி என்ற எம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வரியை கூப்பிட்டு இங்கு 122வது இந்த பிறந்தநாள் விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காமராசர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். பெண்கள் காமராசர் ஆட்சி காலத்தில் குறிப்பாக போக்கி மடமைகள் அளிக்கும் ஒரே ஆயுதம் கல்வி மட்டுமே. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்த படிக்க வைத்த தெய்வமே, மனித கடவுளாய் வந்த கண் கண்ட தெய்வமே, பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்தில் குடியிருப்போனே, சிங்கமே என்று அழைத்து சீராட்டி தமிழ்நாட்டிற்கு சொந்தக்காரரே காமராசரை. தான் படிக்காவிட்டாலும் தன் நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் படிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வந்த காமராசர் கல்வி பணியை பற்றிய என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.